தனக்கென்ற தனிப்பாதையை உருவாக்கிய பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ரெங்கராஜ் பாண்டே அவர்கள் நடத்தக்கூடிய
அந்த சாக்குல அண்ணன் சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவன் புதுநலமே, அன்ப அழக.
நம்மள விட நல்லா மிமிக்ரி பண்றானே.
தமிழ் தமிழ் என்று பேசினார்கள். தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன். எங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் பாரதி பாடிய தமிழ் எங்கே?
உங்களுக்கு திடீர்னு புது புது பாட்டன்களா வர்றாங்க சார்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வட இந்தியில கூட ரயில டிக்கெட் எடுக்கிறது இல்ல. ஏன்னா டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
அண்ணே உடனே தானே.
காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னுபாரு பண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா?
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
கன்னட மொழி ஒரு காட்டு முராண்டி மொழி சொல்ல முடியுமா?
என்ன அவர் ஏதோ ஒரு எழுபது வருஷம் முன்னாடி சொன்னாரு. நீங்க அவர் சொன்னாரு சொன்னாருன்னு முறை சொல்லிவிட்டீங்களே.
அந்த எழுபது வருஷம்
அவர் ஒரு முறை தான் சொன்னாரு, நீங்க நூறு முறை சொல்லிவிட்டீங்க.
அதானே பொறாம பிடிச்சவனே. கொஞ்சம் பாரு.
அந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னவரை, இத்து போனவரை கடைசியா தூக்கி கொண்டு வந்து எங்கள் கொள்கை தலைவர்,
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் விநாயகன், நான் அவனுக்கு பேரன்.
எங்கள் கொள்கை தலைவர், எங்கள் கொள்கை தலைவர் ஈவேரா என்று காட்டினா கோபம் வருமா வராதா?
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
எங்களுக்கு
சரி, வேலு நாச்சியாரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது? அம்பேத்கரை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி தோணுது?
அம்பேத்கர் அம்பே பேச விடுங்க என்ன.
ஏயா இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அம்பேத்கர் கொள்கை தலைவர், ஆனால் கவின் ஆணவ படுகொலைக்கு
ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றியது எங்கள் தமிழக வெற்றி கழகம்.
பாரதி காட்டிய வழிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வழி.
உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன புதுசு புதுசா கடப்பாறை கிடைக்குது?
பிராமண கடப்பாறையை கொண்டு நான் திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் இவர் பிராமணர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சிக்கிக் கொண்டாரோ என்கிற கவலை இருக்கிறது.
கடப்பாறை தான் அது, சாதாரண கடப்ப கடப்பாறை கூட கிடையாதுங்க, அது ட்ரில்லிங் மிஷின்.
நீங்க போய் கடப்பாறை இன்னும் கம்பிலாம் சொல்லிட்டு என்னடா?
முப்பத்தி மூணு வருஷம் என் தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்ய போறேன்.
அதே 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 தியேட்டர்ல இருந்து வந்தவர் தான் அண்ணன் சீமான்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி
சீமான் திரையிலிருந்து வந்தாரா, சிறையிலிருந்து வந்தாரா?
பொண்டாட்டி அவங்க கெட்டவல்லடி. பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லவன்.
யாரா சீமான்? தொடர்ச்சியா கருணாநிதி கைது பண்ணி கைது பண்ணி போடுறாரு அப்படின்னு பாக்குறோம். தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடியவே கொடியாக மாற்றி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கி வாங்கியிருக்காரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
போர் சீட்டோ துண்டு சீட்டோ பாக்குற பழக்கம் இல்ல.
என்னென்ன ஏ போர் சைஸா இருக்கு, ஏ போர் சைஸா இருக்குன்னு சொல்லு.
இதுல எழுதுனது எதுவுமே பேசல.
பாஸ் வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடி வாங்கலாம்.
நம்ம நம்ம சில தலைவர்களுக்கு என்னன்னா எஸ்பிபி மாதிரி ஸ்டாண்ட் போடுறாங்க. வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா, உன்னிலவில் என்னிலவே சொர்க்கம் தானம்மா.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
யாரோடு யாரை ஒப்பிடுறாங்கன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த மாதிரி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க. நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லு.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லு.
வரும் வரும் வரும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
குறுக்க குறுக்க மறிக்கிறிய.
அதுக்கு அதுக்கு தானே சம்பளம் கொடுக்காங்க.
எங்களுடைய கொள்கை தமிழ் தேசியம். ஆனால் மரியாதைக்குரிய பக்காமாஸ் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு என்ன கொள்கை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு பதினெட்டு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்தது.
டெல்லியில டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷம் போராடி வந்தாரு சொல்லுங்க.
பாயிண்ட்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சினிமா வேறு அரசியல் வேறு என்பதை மரியாதைக்குரிய அண்ணன் பக்காமாசுக்கு இந்த தேர்தல் காட்டும்.
இங்கதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரு, இங்கதான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உயரம் முன்மதிப்பு அயல் நாட்டில் என்று பாடினார். இவரு தொட்டபெட்டா தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரட்டா.
எம்ஜிஆர்லாம் அன்பே வாழலாம் பாடவே இல்லையா? லவ் ரொமான்ஸ்லாம் பாரு.
அதெல்லாம் மறக்க முடியாத நாள்கா.
மறக்க முடியாத நாள்
போயிடுச்சு
போயிடுச்சு.
பத்தாது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டா சேசடிக்க.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா என்ன இருக்குன்னு, ஏடிஎம்கே காரங்களை விட எம்ஜிஆர் மத்த கட்சிக்காக தான் ரொம்ப யூஸ் பண்றீங்க.
கடைசி ஆடியோ லான்ச் என்று கவலைப்படாதீர்கள், லாஸ்ட் டான்ஸ் என்று கவலைப்படாதீர்கள். லியோ டூ, லியோ டூவில் உங்கள் தலைவர் நடிப்பார், நாங்கள் நடிக்க வைப்போம்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் அதிக வாக்குகளை வாங்குறதா, தமிழக வெற்றி கழகம் அதிக வாக்குகளை வாங்குறதா?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காடு குறைஞ்சிரும்.
டேய், அது உண்மைதானடா? கோவிச்சுக்காதரி.
எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு, எங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இழிவா இருக்கா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
என் ரசிகனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வீட்டுல வந்து நிப்பேன். கரூர்ல தான் பார்த்தோமே, எடுத்தேம்பார் ஒரு ஓட்டம். போலீஸ் ட்ரெயினில கூட யாரும் ஓடலையா?
ஊர்ல உங்களுக்கு தெரியும், அனுமதி மறுத்தது அவர்.
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
உங்க ஊர் உங்க ஊர் ஏர்போர்ட்ல தான் இருந்தார் அவர்.
நான் களத்துக்கு போனேன்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
மலேசியாவில் நடக்கக்கூடிய ஆடியோ லாஞ்சுக்கு முத நாள் இரவு போன மரியாதைக்குரிய பக்காமாசி ஏன் கரூருக்கு சரியான நேரத்துக்கு போகல?
அந்த சீன் எல்லாம் இங்க இல்ல, வாங்க.
இது வந்து தவறான தகவல். உங்கள் தகவலுக்காக, காவல்துறையிட்ட மூணு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டயம் சொல்லியிருந்தாங்க. அந்த டயத்துக்குள்ள அவர் போயிட்டார். ஏழு மணிக்கு எங்க இருந்தார்.
சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் இதே திருநெல்வேலியில கூட்டம் போடுவேன்.
என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன். ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.